வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளருக்கு வச்சு ஒரு அழகான மாலை தாங்க. இதுக்கு நான் வந்து ஊசியில் நூல் கோத்துட்டு இந்த வெள்ளருக்கெல்லாம் கோக்க போகிறேன். ஒரு இருபது பூ நமக்கு தேவைப்படும். அதாவது ஆறு லைன் கோக்க போகிறோம். இருபது பூ இருபது பூவாக ஒரு ஆறு வரி கோக்கணும். பாருங்கள், எல்லாமே பூலாம் ஒரே பக்கமாக திரும்பின மாதிரி கோத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இருபது பூ நான் கொத்து வச்சுருக்கேன். இதே போல் ஆறு வேணும் நமக்கு. இந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் மூணு. இப்போ வாங்க, எப்படி இதில் மணி நம்ம எப்படி கோக்கிறதுன்னு காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மூணு லைன் எடுத்துப்போம். இந்தமாரி கொஞ்சம் பெரிய பெரிய மணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஊசியில் நூல் கோத்துப்போம். சின்னதாக கொஞ்சம் கோத்துக்கலாம். கோத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு மூணு நூலில் ஃபஸ்ட்டு நூலை வந்து இதில் முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டு அந்த நீட் நீட் நம்ம மூணு லைனில் இருக்கிற நூல் மட்டும் அப்படியே இருக்கணும். நம்ம ஜாயின் பண்ணுற நூல் முனையை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை மட்டும் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மணி கோத்துக்கலாம். தனித்தனியாக வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் தனியாக எட்டகே வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு மணி கோத்துப்போம். கோத்துட்டு இப்போ அந்த நடுவில் இருக்கிற அந்த நூலில் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். நீங்கள் அதில் முடிச்சு போட்டுக்க வேண்டாம், அப்படியே ஒரு சுற்று சுற்றிடுங்க. ஏன்னா இது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நடுவில் சுற்றினா நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதையும் முடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு டைட்டாக பூ வந்து ஷேப் வராது. அதனால் ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு பாருங்கள். இப்போ இதில் இன்னொரு மணி கோத்துக்கலாம். கோத்துட்டு இப்போ கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருங்க. ஊசி நூல் தனியாக ஊசியோடயே இருக்கட்டும். இப்போ வந்து இதோட ஜாயின் பண்ணி இப்போ முடிச்சு போடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு லைனும் மூணாவது லைன்லேயும் முடிச்சு போடுறோம். நடுவில் வந்து நடுவில் இருக்க நூலை ஒரு சுற்று தான் சுற்றிருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு அதை கரெக்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையுமே முடிச்சு போட்டிங்கன்னா டைட்டாகிடும். இப்போ வந்து எல்லா பூவும் கொஞ்சம் தள்ளிக்கோங்க. ஒரு அஞ்சு பூ விட்டுடுங்க. அதே போல் எல்லாத்துலேயுமே அஞ்சு அஞ்சு பூ விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்தமாரி அஞ்சு பூ கரெக்டாக வச்சுட்டு திரும்பவும் இதேமாரி மணி கோக்க போகிறோம். ஊசி இருக்குது. இப்போ சின்னதாக கொஞ்சம் நூல் விட்டுட்டு இந்த இடத்துல கட்டிக்கோங்க. நல்லா ரொம்ப டைட் பண்ணிங்கன்னா பூ கட்டாயிடும். பார்த்து கட் பண்ணுங்கள். அதுக்கு தான் நான் பூ கட்டுற நூல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் கட் ஆகாது. ரொம்ப மெலிசாக இருந்ததுன்னா உங்களுக்கு பூ கட்டாயிடும். திரும்பவும் இதில் நம்ம இப்படி சுற்றிக்கலாம். பாருங்கள், இந்தமாரி சுற்றிட்டு ஒரு மணி கொத்துப்போம். இப்போ கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிவிட்டு முடிச்சு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டும் தேர்டும் முடிச்சு போட்டுக்கோங்க. நடுவில் இருக்கிறத அப்படியே ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கோங்க. இதே போல் திரும்பவும் ஒரு அஞ்சு பூ எடுத்து தள்ளி வச்சுக்கோங்க. மூணுத்துலேயுமே அஞ்சு அஞ்சு பூ தள்ளிக்கோங்க.
தள்ளிட்டு இங்கேயும் அதே மாதிரி மணி, அதே மாதிரி இன்னொரு அஞ்சு பூ அதே மாதிரி தள்ளிட்டு திருப்பி ஒரு மணி. நான் ஃபுல்லாக கட்டிட்டேன் பாருங்கள். இன்னொன்றும் அதே போல் மணி வச்சு கோத்துட்டோம். இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஊசியில் நூல் கோத்துட்டு கொஞ்சம் சின்ன சின்ன மணி எடுத்திருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மணி கோத்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு மூணு எருக்கம்பூ தான் கோக்க போகிறேன். ஒரு மணி ஒரு எருக்கம்பூன்னு சொல்லி இல்லை மூணு பூ கோத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அஞ்சு பூ கோப்பேன். அதுக்கப்புறம் ஏழு பூ. உங்களுக்கு கீழே இந்த டாலர் மாரி லைனாக வர்றதுக்கு கொஞ்சம் சின்னது பெருசுமாக இருந்தால் தான் உங்களுக்கு இந்த வளைவு வரும். இல்லைன்னா ஸ்டிப்பாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். எல்லாம் ஒரே சைஸாக போடாதீங்க. ஃபஸ்ட்டு மூணு கோத்துட்டோம், அதுக்கப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் ஏழு. இப்போ வந்து நம்ம இதை இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மூணு இருக்கிறத ஃபஸ்ட்டு நூலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது கோக்க வேண்டியதாங்க வேலை. எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிட்டா மாலை ரெடி ஆகிடும். இந்த பக்கம் முடிச்சு போட்டு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒட்டை கட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இந்த பக்கம் ஃபஸ்ட்டு நூலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டாவது நம்ம அஞ்சு கோத்தை இருக்கும்போது வந்து ரெண்டாவது நடுவில் இருக்கிற நூலில் கோத்துக்கலாம். நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு நூலில் மூணு, அதுக்கப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் ஏழு. இதாங்க மாலை ரெடி ஆயிடுச்சு. நம்ம கோத்துட்டோம். உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாகவும் இருந்ததுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.